Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய 23ஆம் தேதி. சாரி, ஏப்ரல் மாதம் கிடையாது, ஜூலை மாதத்துடைய 23ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 4வது மாதமான ஆடி மாதத்துடைய மிகவும் முக்கியமான 7ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு செவ்வாய்க்கிழமை. பொதுவாக மற்ற மாதங்களில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை காட்டிலும் ஜூலை மாதத்தில் கடைசி வாரத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ரொம்ப முக்கியமான செவ்வாய்க்கிழமையாக கருதப்படுது. அதற்கு காரணம் என்னன்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால. ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சர்வசக்தி வாய்ந்த செவ்வாய்க்கிழமையாக கருதப்படுது. ஆடியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில தெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். ஆடி செவ்வாயே ஒரு சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. ஆடி செவ்வாயில் நாம் பண்ணக்கூடிய சிறு சிறு விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் பெரிய அளவு வெற்றி கொடுக்கும். ஸோ ஆடி செவ்வாயை மட்டும் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஆடி செவ்வாயில் கண்டிப்பாக வந்து வழிபாடு வந்து ஒவ்வொருவருமே செய்யணும். அம்மன் வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இந்த மாதிரி எந்த வழிபாடு வேணாலும் செய்யலாம். ஸோ உங்களோட விருப்பத்துக்கேற்ப ஆடி செவ்வாயில் வழிபாடு செய்து கண்டிப்பாக வந்து பயன்பெறுங்க. ஸோ நாளை நாள் ஆடி செவ்வாய் ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு பயன்பெறணும். ஸோ ஆடி செவ்வாயை முன்னிட்டு நாளை ஒரு நாள் நவக்கிரகங்கள் அமையக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து இப்படிதான் இருக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களுக்கு டெய்லி வந்து தினசரி ராசி பலனில் சொல்லுவேன். அந்த மாதிரி இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற தினசரி ராசி பலனை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல இந்நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதாவது நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனைகளானது மேம்படணும். நாளை நாள் பிள்ளைகள் விஷயத்தில் எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணக்கூடாது. பிள்ளைகளுக்கு நாளை நாள் நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே வந்து செய்யணும். பிள்ளைகள் விஷயத்தில் நாளை நாள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பிள்ளைகள் வந்து என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறத நல்லா நுணுக்கமாக கவனிக்கணும். அவங்களுக்கு நல்லா சப்போர்ட்டாக நாளை நாள் இருக்கணும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனை கண்டிப்பாக நாளை நாள் வேண்டும். ஏன்னா பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் நாளை நாள் பாண்டிங் உருவாகிற மாதிரி கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. அதனால் நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க.
அதே போல் நண்பர்களுடைய வழியில் சில நெருக்கடிகள் உண்டாகும். அதுக்கும் நீங்கள் நாளை நாள் கவலைப்பட வேண்டாம். நண்பர்கள் வழியில் நெருக்கடிகள் உண்டாகும் போது அதை கண்டிப்பாக நாளை நாள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அக்செப்ட் பண்ணிக்கிறது தவிர வேறு வழி கிடையாது. அதுக்காக நாளை நாள் பேசாமல் இருக்கிறது, சண்டை போடுறது இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை உண்டாக்கும். நண்பர்கள் வழியில் சில நெருக்கடி உண்டாகிறத தவிர்க்கிறதுக்கு ஒரே ஒரு வழி நாளை நாள் நண்பர்களோடு வெளியே போகாமல் இருக்கிறது மட்டும்தான். ஸோ அது ஒன்று பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் சமாளிக்கலாம். அப்புறம் நீங்கள் உத்தியோக பணிகளில் இருந்து வந்த அலைச்சல்கள் குறையும். உத்தியோக பணிகளில் நாளை நாள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து செய்யலாம். நாளை நாள் செய்கிற எல்லா காரியங்களும் உங்களுக்கு கரெக்டாக அமையும். இருந்தாலும் அலைச்சல்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இத்தனை நாள் இருந்ததில் அதெல்லாம் நாளை நாள் இருக்காது. முற்றிலும் நாளை நாள் அலைச்சல்கள் உங்களுக்கு குறையும். அப்புறம் குடும்பத்தோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குலதெய்வ வழிபாடு செய்து வரலாம். நீங்கள் எந்த அளவுக்கு குலதெய்வ வழிபாடு செய்து வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். இதுக்கு முன்னாடி குலதெய்வ வழிபாடு செய்கிறத விட நாளை நாள் குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளை நாள் குலதெய்வ வழிபாடு செய்யும்போது குலதெய்வத்துடைய அருளால் உங்களுடைய கஷ்ட நஷ்டம் எல்லாமே தீரும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதே போல் உபரி வருமானத்தில் முயற்சிக்கேற்ப பலன் உண்டாகும். அதனால் உபரி வருமானத்தில் நாளை நாள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் செயல்பாடுகளில் உங்களுக்கு சுதந்திரத்தன்மை வெளிப்படும். மொத்தத்தில் நாளை நாள் கொஞ்சம் மேன்மை நிறைந்த நாள் தான். ஸோ நாளைய இந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சிந்தனைகள் மேம்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அலைச்சல்கள் குறையும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சுதந்திரத்தன்மை மேம்படும். இப்படி நட்சத்திரர் வாரியாகவும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய இணைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. எதிலும் சுறுசுறுப்போடு செயல் பண்ணும். திடீர் வரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். கலைத்துறையில் மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் ஏற்படும். வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். போட்டி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. பழைய அனுபவங்களால் மகிழ்ச்சி உண்டாகும். மற்றவர்களுக்கு வாக்குறுதி அளிக்கும் பொழுது சூழ்நிலை செயல் பண்ணும். வாழ்க்கை துணைவர் பற்றிய கவலை ஏற்பட்டு நீங்கும். உயர் அதிகாரிகள் ஆதரவோடு இருப்பாங்க. மனதில் இருந்த அந்த குழப்பம் விலகும். வியாபார பணிகளை சிறு சிறு மாற்றம் மூலம் மேன்மை ஏற்படும். முயற்சி நிறைந்த ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். நினைத்த பணிகளை செய்து முடிக்க முடியும். சிந்தனையுடைய போக்கில் மாற்றம் ஏற்படும். வர்த்தக பணிகளில் சந்தை நிலவரங்களை அறிந்து செயல் பண்ணும். உடனிருப்பவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளும். மனதளவில் தெய்வ சிந்தனை மேம்படும். சுபகாரிய தொடர்பான முயற்சி ஏற்படும். தடைகள் மறையக்கூடிய நாளுங்க.
அடுத்ததாக கடகராசி. இன புரியாத சில சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். பயணங்கள் மூலம் அலைச்சலும் சோர்வு ஏற்படும். பணிபுரியக்கூடிய இடத்துல பொறுப்புகள் அதிகரிக்கும். வர்த்தக பணிகளை சிந்தித்து செயல்படணும். மற்றவர்கள் செயல்களில் தலையிடாமல் இருக்கணும். எதிலும் பொறுமை வேண்டும். வியாபாரத்தில் சில மாற்றமான அனுபவம் கிடைக்கும். பொறுமை வேண்டிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. எதிலும் புத்துணர்ச்சியோடு ஈடுபடணும். பெற்றோரிடம் இருந்து வந்த மனஸ்தாபம் குறையும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் லாபம் மேம்படும். சுபகாரிய முயற்சி கைகூடும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த ஆர்வமின்மை விலகும். உத்தியோகத்தில் வருமான உயர்வுக்கான வாய்ப்புகள் அமையும். கூட்டாளிகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளும். உயர்வு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படணும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தைகள் வெளியில விட்டு கொடுத்து செல்லணும். சிந்தனைகள்ல இருந்து அந்த குழப்பம் விலகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்பு வந்து சேரும். சகோதரர்கள் வெளியில இருந்து வந்த மனஸ்தாபம் நீங்கும். புதிய பொருட்கள் மீது ஆர்வம் காட்டணும். சாந்தம் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. கலைத்துறைகள் மீது ஆர்வம் ஏற்படும். எதிர்கால சார்ந்த சில முடிவுகள் எடுக்கணும். குடும்பத்தில் ஒற்றுமையை மகிழ்ச்சி நிலவும். குண இயல்புகளில் மாற்றம் உண்டாகும். செயல்பாடுகளில் புத்தி கூர்மை வெளிப்படும். பிள்ளைகள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றணும். பணிபுரியக்கூடிய இடத்துல விவேகத்தோடு செயல்படணும். வரவு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. எடுத்த காரியத்தை எளிதில் செய்து முடிக்க முடியும். தேக ஆரோக்கிய தெளிவு பெறும். பழைய கடன் பாக்கிகள் குறைக்கலாம். வியாபார பணிகளில் மேன்மையான சூழல் உண்டாகும். உத்தியோக தொடர்பான பணிகளில் பொறுப்பு அதிகாரமும் அதிகரிக்கும். கடன் குறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. புத்திரர்களுடைய பொறுப்போடு செயல்படுவாங்க. புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். இலக்கியத்துறைகளில் புதிய அனுபவம் ஏற்படும். பொழுதுபோக்கு விஷயங்களில் சேமிப்பு குறையும். தாய்வழி உறவுகளில் ஆதாயம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலம் மதிப்பு அதிகரிக்கும். அசதி மறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. உலக நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். புதிய முயற்சிகளை மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். தொழில்நுட்ப கருவிகளில் கவனம் வேண்டும். பெரியவர்களுடைய ஆலோசனைகளால் சில தெளிவு உண்டாகும். எழுத்து சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். உறவினர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. எதிர்பார்த்த சில பயணங்கள் தாமதம் உண்டாகும். புகழ் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. பணிபுரியக்கூடிய இடத்துல எதிர்பாராத சில மாற்றம் உண்டாகும். நண்பர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். அரசு தொடர்பான செயல்களில் சிறு சிறு தடை ஏற்பட்டு நீங்கும். புதிய நபர்கள் அறிமுக மாற்றத்தை ஏற்படுத்தும். பயணங்கள் மூலம் அனுபவம் அதிகரிக்கும். கடன் சார்ந்த பிரச்சனை குறையும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லணும். ஆதரவு நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணுறதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே, அதாவது இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.